டு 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 என வரும்படியாக காளமேக புலவர் பாடிய பாடல் என்ன என்று நாம் பார்ப்போமா? ஓடு காடு மாடு வீடு தோடு என்று உரைப்பான் நாகார் குடந்தை நகருக்கு அதிபர் வாகாய் எடுப்பர் ஓடு என்று உரைப்பான். நடமிடுவது காடு என்று உரைப்பான், ஏறுவர் மாடு என்று உரைப்பான், அன்பர்க்கு கொடுப்பவர் வீடு என்று உரைப்பான், அணிவர் குலைக்கு பெயர் தோடு என்று உரைப்பான் என்பது பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன? இளமை மிக்க கும்பகோண நகரின் தலைவனாக இருக்கக்கூடியவன் சிவன். சிவன் எடுக்கக்கூடியது ஓடு, சிவன் நடனமாடுவது சுடுகாடு, சிவன் ஏறிச் செல்வது காளை மாடு. தன்பால் அன்பு கொண்டவர்களுக்கு சிவன் வீடை கொடுத்திருக்கிறார், வீடு கொடுப்பார். சிவன் தன் காதில் அணிவது தோடு என்பது இந்த பாடலினுடைய பொருள். டு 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 என வரும்படியாக காளமேக புலவர் பாடிய பாடல்தான் இந்த தனிப்பாடல்.